சுவாரஸ்யப்படுத்துறதுக்கும் அமானுஷ்யப்படுத்துறதுக்கும் நாங்கள் தினமும் கற்பனையான பல பேய் கதைகளை சொல்லிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பரந்தாமன் ரொம்பவே நாலேஜான ஒரு பையங்க. அந்த பையனுக்கு அவனுடைய அம்மா மட்டும்தான், அம்மா தவிர அவனுக்கு வேற யாருமே கிடையாது. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து சின்ன வயசுலேயே தகப்பனை இழந்த பரந்தாமன் தன்னுடைய 8 வயசுலேருந்தே நியூஸ் பேப்பர் போடுறது, பால் பாக்கெட் போடுறது, சின்ன சின்ன வேலைகளை பார்க்கறது, இந்த மாதிரி தன்னுடைய அம்மாவுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்திருக்கான். பரந்தாமனுடைய அம்மா அவங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சத்துணவுல உணவு சமைக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருந்த ஒரு பிரைவேட் எம்ப்ளாயியாக அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு அம்மாங்க. இப்படி காலங்கள் உருண்டோடிட்டு இருக்கும் பொழுது பரந்தாமன் +2ல மாவட்டத்திலேயே முதல் இடத்துல வர்றான். வந்ததுக்கப்புறம் பரந்தாமனுக்கு மேற்கொண்டு அடுத்தடுத்த படிப்புகளை படித்து தன்னுடைய தாயை ரொம்ப சிறந்த முறையில் பார்த்துக்கணுங்கிற வெறியும் ஆசையும் வருது. ஆனால் தன்னுடைய மாவட்டத்திலேயே முதல் மார்க் எடுத்த தன்னுடைய மார்க்குக்கு பேமெண்ட் சீட்டாக தான் அவனுக்கு கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு அவன் தள்ளப்படுறான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்ட